Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் இனிமேல் பார்க்கக்கூடியது, நிறைய நபர்கள் நமது யூடியூப் பார்த்து அவர்கள் கேட்கக்கூடிய சில சந்தேகங்கள், பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி, சில நபர்களுக்கு கைகால் வலிப்பு ஏற்படுகின்றது. இப்போ உடல் முழுக்க ஒரு வலிப்பு ஏற்படுவது அது ஒரு நிலை. கைகள் மட்டும், கையும் கால்களை மட்டும் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்பீடாக அந்த கை கால் வலிப்புன்னு சொல்கிற பாருங்க, அந்த மாதிரி ஒரு வலிப்பு ஏற்படும். அப்போ அது அவர்களுக்கு தாங்க முடியாத ஒரு நிலையாக இருக்கும். ஒரு 5 நிமிடம் கழித்து சாதாரண நிலைக்கு வருவாங்க. இது பொதுவாகவே நரம்பு தளர்ச்சியின் காரணமாக மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதில் ஏற்படுகின்ற சில தடைகளின் காரணமாக இந்த மாதிரி நிலை ஏற்படும். அப்போ இதற்கு என்ன தீர்வு, அதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நமது உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா மண்டலங்களும் நன்றாக இயங்கணும். ஜீரண மண்டலம், வெப்ப ஓட்ட மண்டலம், மூச்சோட்ட மண்டலம், அதில் நரம்பு மண்டலங்கள் அது மிகச் சிறப்பாக இயங்கணும். அதற்கு நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைக்கணும். குறிப்பாக மூளை பகுதிக்கு நல்ல பிராண சக்தி கிடைச்சிட்டே இருக்கணும். மூளை செல்கள் நன்றாக இயங்கணும். அவர்களுக்கு ஒரு படபடப்பு அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படக்கூடாது. ஒரு பதட்டமான சூழ்நிலை, அதிக கோபம், அதிக டென்ஷன், இந்த டிப்ரெஷன், இதனாலையும் நமக்கு இந்த மாதிரி நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு அந்த மாதிரி கைகால் வலிப்பு ஏற்படுகின்றது. ஸோ இந்த கைகால் வலிப்பு வராமல் பாதுகாக்கக்கூடிய பயிற்சிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த மாதிரி பிரச்சனைகளே வராது. ஒன்று. இப்போ சில நபர்களுக்கு சார் 15 டேஸ்க்கு ஒருக்க, இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள் கூட அந்த மாதிரி வருது, மெடிசன் எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிறது தாராளமாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளை சரி செய்வது தான் முத்திரைகளும் யோகாசனங்களும். மனதை செம்மைப்படுத்துவது, மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன் டிப்ரெஷனை நீக்குவது யோகாசனங்கள். அப்போ இதை நீங்கள் கரெக்டாக ஒரு சைடு பை சைடாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ நீங்கள் காமிக்கக்கூடிய இந்த மருத்துவத்தை இந்த மாதிரி யோக சிகிச்சையும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். அவர்கள் டெஸ்ட் எடுக்கும் பொழுது நிச்சயமாக மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதை அவர்கள் நிச்சயமாக உணர முடியும். அதுக்கப்புறம் கிராஜுவலாக மாத்திரையை குறைச்சிடலாம். பய உணர்வு, கோபம், டென்ஷன் இல்லாமல் வாழ முடியும். ஸோ நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் கை கால் வலிப்பு வராமல் தடுக்கும். அப்படி வருகின்றவர்களும் நீ உண்மையான ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. கிராஜுவலாக உங்களுக்கு அது அந்த நிலை மாற ஆரம்பிச்சிடும். ஜென்ரலாக நமது ஹெல்த் என்ன இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுமண முத்திரை, சுகாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல இவ்வாறு உட்கார்ந்துக்கிடணும். கண்ணை மூடிக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கவனம் செலுத்துங்கள். யோக கலைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு நிதானமாக பயிற்சி செய்யும் பொழுது முழுமையான பலன் கிடைக்கும். ஒரு 5 to 10 second மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சுமண முத்திரை கை அப்படி மாற்றிக்கோங்க. 4 விரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ முத்திரை எப்படி பண்ணுறாங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உங்களது ஆழ் மனதில் எனது நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் நல்ல பிராணசக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ கை கால் வலிப்பு அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கணேச முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே 4 விரல் அப்படி கோத்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் இந்த கணேச முத்திரையின் மூலமாக எனது உடம்பில் நரம்பு மண்டலங்கள் நல்ல சக்தி பெற்று பிராண ஆற்றல் பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முதிரை முஷ்டி முதிரை பண்ண போகிறாங்க. 4 விரலும் அடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இந்த முஷ்டி முதிரையின் மூலமாக நரம்பு மண்டலங்கள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முத்திரையை அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை சுமண முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிக நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே 4 விரலும் கோத்துக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முதிரை, 4 விரலை மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பொறுமையாக சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. கால்களை நீட்டி வஜ்ராசனம் ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கால் மடித்து 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 5 வினாடி. இப்போ வஜ்ராசனத்தில் சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் அப்படி பொறுமையாக பின்னாடி மாற்றிக்கோங்க. 4 விரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த நகங்கள் 4 டச் பண்ணிக்கிட்டட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் கணேச முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே 4 விரல் கோத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்திலே முஷ்டி முதிரை பண்ண போகிறாங்க. 4 விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி பெறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு திரும்பி படுத்துக்கோங்க. அர்த்த ஹாலாசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக திரும்பி படுத்துக்கோங்க. 2 கால்களும் சேர்த்து வச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் 1 ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் 1 ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ 2 கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 2 காலும் 1 ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. கைகளில் தான் நம்ம ராஜ உறுப்புகளுடைய முக்கிய புள்ளிகள் இருக்கின்றது. அதனால் கைகளை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே 2 காலும் ஹிப் வரைக்கும் மெதுவாக ரைஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு காலாக ரைஸ் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 செகண்ட் பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. அப்படியே எழுந்து பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. நரம்பு தளர்ச்சி நீக்கக்கூடியது, நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல சக்தி கொடுக்கக்கூடியது, கைகால் வலிப்பு வராமல் தடுக்கக்கூடியது. அப்படி கைகால் வலிப்பு சில பேருக்கு இப்போல்லாம் 10 வயது 12 வயது உள்ளவர்களுக்கே அந்த மாதிரி வருது. நிதானமாக பொறுமையாக அந்த பயிற்சியை காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக கைகால் வலிப்பு நிற்கும். அதே மாதிரி நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நரம்பு தளர்ச்சி நீக்கக்கூடியது. இரவு படுக்கக்கூடிய நேரம் சரியாக 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே இரவு படுத்துறணும். அந்த 9:30லேருந்து காலை 3 மணி வரைக்கும் ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். காலை எழக்கூடிய நேரம் 4லேருந்து 5 மணிக்குள்ளே எழுந்துருங்க. நிச்சயமாக கை கால் வலிப்பு வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.